அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது உருளைக்கிழங்கு பொடிமாஸ். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு பற்றிய பயன்களை பார்க்கலாம். இது ஒரு நிலத்தடி கிழங்கு, பல்வேறு ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது. இது பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தென்னாப்பிரிக்காவில் வளர்க்கப்பட்டது. உலகின் பல நாடுகளில் இந்த உருளைக்கிழங்கு முக்கிய உணவாக கருதப்படுகிறது. எலும்பு வலிமை, இரத்த அழுத்தம், இதய ஆரோக்கியம், புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்க, மலச்சிக்கலை தடுக்க, வளர்சிதை மாற்றம், ஊட்டச்சத்து ஆகியவற்றிற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. உருளைக்கிழங்கில் எல்லா வகையும் செய்யலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் இது ஃபேவரட். உருளைக்கிழங்கு குறிப்பாக இப்போல்லாம் சாட் ஐட்டம்ஸ் அமோக வரவேற்பு இருக்குது. இதில் முக்கிய பங்கு உருளைக்கிழங்கு தான். இப்போது உருளைக்கிழங்கு பொடிமாஸ் எப்படி செய்யறதுன்னு நாம் பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற செய்முறை உருளைக்கிழங்கு பொடிமாஸ். இப்போது இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா அலம்பிட்டு தோல் சீவி வேக வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு பொடிமாஸ் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சிறிதளவு கடுகு, உளுத்தம்பருப்பு தேவையான அளவு, இஞ்சி பொடி பொடியாக அலம்பி நறுக்கி வச்சுருக்கு, பச்சை மிளகாயும் அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, ஒரு ஒரு பிஞ்ச் ரொம்ப லேசாக மஞ்சப்பொடி துளி போட்டால் போதும் அதுக்கு, ஒரு கப் தேங்காய், அந்த உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு பெருசு பெருசாக எடுத்து அதை வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் லேசாக பொன் கலர் ஆகட்டும், அப்போ பச்சை மிளகாய் இஞ்சி போடலாம். கருவேப்பிலை, அடுப்பை சின்னது பண்ணியாச்சு, பொன்னிறமாயிடுச்சு. இப்போ அந்த உருளைக்கிழங்கு அதை எடுத்து போடலாம். லேசாக மஞ்சத்தூள் போடணும், நிறைய போடக்கூடாது. தேவையான அளவு உப்பு. நல்லா கிளறி விடணும். இப்போது நல்லா உப்பு போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போது இந்த தேங்காய் துருவி வச்சோம் இல்லையா, அதை போடணும். அந்த தேங்காய் மேலே ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் நெய் விட்டு அதுவும் கூட இதை கலந்துருக்கேன். அது வாசனைக்கு அந்த நெய். இந்த வெள்ளை கலர் பொடிமாஸ் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். My favourite dish உருளைக்கிழங்கு பொடிமாஸ். அடிக்கடி எண்ணெயில் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் பண்ணி சாப்பிட்றத விட அந்த ஐட்டம் நாலு ஃப்ரைட் ஐட்டம் நாலு பண்ணும்போது இது ஒரு தடவை பண்ணி சாப்பிட்லாம். இது ஹெல்த் கான்ஷியஸ் ஃபாலோ பண்ணுறவங்க, டயட் ஃபாலோ பண்ணுறவங்க கூட இந்த உருளைக்கிழங்கு பொடிமாஸ் எடுத்துக்கலாம். இதில் ஏன்னா எண்ணெய் இல்லை, இஞ்சி போடுறோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், Potato எல்லாமே உங்களுக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட நல்ல விஷயந்தான். இப்போது பச்சை கொத்தமல்லி அதை போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல வாசனை. இப்போது இந்த காய் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆகுது. இப்போது இந்த எலுமிச்சம்பழத்தை புழியணும். ஒரு அரை மூடி புழிஞ்சால் போகிறோம். அது ஒரு லேசான புளிப்புத்தன்மை, taste நல்லாயிருக்கும். ஸோ சுவையான மணமான உருளைக்கிழங்கு பொடிமாஸ் ரெடி. வேணும்னா பெருங்காயம்னா லேசாக தூவிக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு கேஸ் ஐட்டம்ங்கிறதுனால சில பேர் பெருங்காயம் கண்டிப்பாக வேணும்னுவாங்க. அதனால் அது அவரவர் சௌரியம்.
சூப்பராக வந்திருக்கு. எல்லோரும் செய்யக்கூடிய ஐட்டம் தான் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.